இந்த விழாவிலே கலந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. உண்மையிலே அவருடைய யோகேசனுடைய அருமையான அற்புதமான அவருடைய அந்த பண்பான அந்த குணாதிசயங்களை நாங்கள் நிச்சயமாக சொல்லித்தான் வேண்டும். யாருடைய நிகழ்வாக இருந்தாலும் அது தன்னுடைய நிகழ்வாக பொறுப்பேற்று அதை சிறப்பாக செவ்வனே செய்து முடிக்கின்ற ஒரு அற்புதமான மனிதன் எங்கள் குமார் யோகேஸ்வரன். அவரை தரிசனம் செய்வதற்காக, அவருடைய குழந்தையை வாழ்த்துவதற்காக, வாயார போற்றுவதற்காக இந்த இடத்திலே கலைஞர்கள் சங்கமித்திருக்கிறார்கள். எனவே இந்த இடத்திலே தொடர்ச்சியான பாடல்களை எங்களுடைய கலைஞர்கள் வழங்கிய வண்ணம் இருக்கிறார்கள். எங்களுடைய உலகத்தை தொட்ட உச்ச பாடகர் எஸ்.ஜி. சாந்தரண்ணா அவருடைய செல்வ புதல்வன் கோகுலன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவரையும் நாங்கள் அன்போடு வருக வருக என்று நாங்கள் வரவேற்றுக் கொள்கின்றோம். உண்மையிலே நாங்கள் அவருடைய பாடலை கேட்கவில்லை. ஒரு பாடலை தந்துவிட்டு செல்ல முடியுமா? நிச்சயமாக இங்கே அருமையான பாடல்களை பலர் வழங்கியிருந்தார்கள். நாங்கள் சற்று தாமதமாக வந்துவிட்டோம். கோகுலனுடைய பாடலை கேட்க முடியவில்லை. எஸ்.ஜி. சாந்தன் உலகத்தை தொட்ட உச்ச பாடகர், அவருடைய அன்பு மகன் செல்வ புதல்வன் இன்று தந்தையின் வழியிலே தனையன் சாதனை படைத்து நிற்கின்ற அற்புதமான காலம் இந்த காலம். கோகுலன் என்று தந்தையினுடைய உச்சத்தை தொட்டு நிற்கின்ற ஒரு ஒப்பற்ற பாடகர் இந்த விழாவிலே கலந்து செல்கின்றார்கள். அவரை நாங்கள் அன்போடு எந்த ஒரு நிகழ்விலே கலந்து கொள்ள அவர் செல்வதால் அன்போடு நாங்கள் வழி அனுப்பிக் கொள்கின்றோம். எங்களுடைய 1000 கவிஞர்களை ஒருங்கே சேர்த்து அற்புதமான கவிப்படைப்பை தந்து உலகையே வியக்க வைத்த அற்புத கலைஞர் யோ புரட்சி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் அன்போடு வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். உண்மையிலே கலை தாயின் மைந்தர்களாக பலர் பரிமாணம் பெற்று வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையிலே எங்களுடைய இந்த விழாவிலே எங்களுடைய அன்பு தம்பி குமார யோகேஸ்வரன், தேசமானி குமார யோகேஸ்வரனுடைய துணைவியார் புனிதாம்மா, இருவருடைய அன்பான பிள்ளை மகிழினி, மகிழ்ச்சியாக எங்களை வரவேற்கின்ற பிள்ளை மகிழினி. உண்மையிலே மகிழினியினுடைய மங்கை பருவ மங்கள் நீராட்டு விழாவிலே நாங்கள் கலந்திருக்கின்றோம். உண்மையிலே அந்த குடும்பத்தை பற்றி நிறையவே சொல்ல முடியும். நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டது போல யாருடைய நிகழ்வாக இருந்தாலும் யோகேசனுடைய பிரசன்னம் அங்கே இருக்கும். அது தன்னுடைய பிள்ளையாக, தன்னுடைய சகோதரனாக, தன்னுடைய மருமகளாக அவர் அனைவரையும் ஏற்றுக்கொள்கின்ற அற்புதமான ஒரு பண்பாளன் யோகேஷ். அவருடைய செல்வ புதல்வி மகிழினி இன்று மங்கை பருவ மங்கள நீராட்டு விழாவிலே இணைந்திருக்கிறார்கள், கலந்திருக்கிறார்கள். அந்த விழாவிலே நாங்கள் அவரை பாராட்டுவதற்காக, அவருக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக, அவரை வாயார போற்றுவதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கின்றோம். உண்மையிலே ஒரு சிறப்பு. இங்கே பல வகை சார்ந்த பல வகைபாகங்களை கொண்டிருக்கின்ற கலைஞர் குழாமினர் சங்கமித்திருக்கின்ற ஒரு அற்புதமான விழாவாக நாங்கள் இந்த விழாவை பார்க்கின்றோம். இங்கே எங்களுடைய அற்புதமான பாடகர், அருமையான ஒரு மூத்த அறிவிப்பாளர் திருமாறன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் அன்போடு வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். இந்த யோகம்மா கலை கூடத்திலே இங்கே பதிவு செய்யப்படுகின்ற அத்தனை பாடல்களுக்கும் தன்னுடைய உச்சமான இசை ஞானத்தாலே அங்கே இசை வழங்கி அந்த பாடலுக்கு மெருகூட்டிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய கலைக்கோன் பசுபதி கருணாகரன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் அன்போடு வருக வருக என்று வரவேற்றுக் கொள்கின்றோம். அதே போன்று இங்கே எனக்கு முன்பாக ஒரு அருமையான துள்ளிசை பாடலை வழங்கியிருந்தார் ஒரு தம்பி, மிக அற்புதமாக இருந்தது. அனைவருமே யோகேசனுடைய உச்ச உறவுகள் ஒட்டுமொத்தமாக இந்த சங்கமத்திலே சந்திப்பதற்காக ஒன்று கூடி வந்திருக்கிறார்கள். அவர்களை நாங்கள் வரவேற்பது மட்டுமல்ல, இந்த விழாக்கான வந்திருக்கின்ற அனைத்து சொந்தங்களையும் அனைத்து உறவுகளையும் யோகேஸ்வரன் புனிதா தம்பதியினர் சார்பாக, அந்த குடும்பம் சார்பாக அன்போடு நாங்கள் வருக வருக என்று இருகரம் கூப்பி வரவேற்பதிலே நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த குடும்பம் எங்கள் குடும்பம், எங்கள் குடும்பம் யோகேசன் குடும்பம். இவ்வாறு தான் இருந்தது. நான் நிச்சயமாக சொல்லித்தான் ஆக வேண்டும். எங்களுடைய ஒரு சிறப்பான நிகழ்வு இந்த யோகம்மா கலைக்கூடத்திலே நாங்கள் ஒரு யோகம்மா வானொலி ஒன்றை நாங்கள் நடத்தியிருந்தோம். அந்த யோகம்மா வானொலியிலே அறிவிப்பு செய்கின்ற பாக்கியம் அடியேனுக்கும் கிடைத்திருந்தது. அந்த வேளையிலே இரவு வேளைகளிலே அந்த யோகம்மா வானொலி இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த இடத்திலே கூட யோகேசனுடைய புதல்வி மகிழினி அறிவிப்பாளராக நிகழ்ச்சி தொகுப்பை செய்ததை நான் நேரடியாக பார்த்திருக்கின்றேன். அவ்வாறு சகலகலா வல்லியாக அவருடைய வளர்ச்சியும் அவருடைய உயர்ச்சியும் அவருடைய முயற்சியை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். கல்வியிலே கடந்த நான் நினைக்கின்றேன் 5ஆம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சையிலே ஒரு சாதனை பெண்மணியாக, சாதனை மாணவியாக, ஒரு சாதனையாளராக நாங்கள் மகிழினியை பார்த்தோம். அதை தொடர்ந்து நாங்கள் அவருக்கு சொல்லுவோம், இன்னும் கல்வியிலே உயர வேண்டும், கலையிலே உயர வேண்டும், நீ ஒரு சகலகலா வல்லியாக மாற வேண்டும், மலர வேண்டும், நீ ஒரு சிறந்த ஒரு கல்விமானாக உயர வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே போன்று அனைத்து வளங்களும் அனைத்து செல்வங்களும் அனைத்து கல்விகளும் மகிழினி கிடைக்க எல்லாம் வல்ல ஒட்டு சுட்டான் தான் தோன்றி ஈஸ்வரனும் எங்கள் அருகிலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற வற்றாப்பளை கண்ணகி தாயும் நிச்சயமாக மகிழினியை நிமிர்ந்து பார்ப்பாள் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அவ்வாறு சகல துறையிலும் சகலகலா வல்லியாக மிளிர்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மகிழினிக்கு இன்று பூப்புனித நீராட்டு விழா.
ஒரு புதுமையான நாள் இந்த பூப்புனித நீராட்டு விழா. மகிழினி சகல கலையிலும் சகல துறையிலும் சகல வளத்திலும் உயர்ந்து நிமிர்ந்து வியாபித்து விருட்சமாக உயர வேண்டும் என்று நாங்கள் கலைஞர்கள் சார்பாக, இங்கே வந்திருக்கின்ற அன்பு உறவுகள் சார்பாக அவருக்கு எங்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வதிலே நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். உண்மையிலே நான் யோகேஷை பற்றி ஒரு சில வார்த்தைகள் இவ்விடத்திலே பதிவு செய்ய வேண்டியவனாக இருக்கின்றேன். தம்பி யோகேஷ் அவர்களுடைய தொடர்பும் அவருடைய அறிமுகமும் நான் நினைக்கின்றேன் இன்றைக்கு 20 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் அவரோடு ஒன்றாக பழகியவர்கள். அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரை அது நாங்கள் அந்த நேரத்திலே கூப்பிட்டது அப்படி அல்ல, இன்று தம்பி யோகேஷ் என்று அருமையாக அழைக்கின்றோம். எனக்கு ஒரு மணி விழா நடைபெற்றது 2019ஆம் ஆண்டு. சொன்னார், அண்ணே மணி விழாவை நாங்கள் செய்வோம், நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட தேவையில்லை என்று. தன்னுடைய அணியோடு வந்து இறங்கினார். சமையல் பொறுப்பை தானே தலைமையிலே சுமந்தார். நாங்கள் வேண்டிக் கொடுத்தது 2 ஆடு. அத்தனை சமையல் பணிகளையும் அற்புதமாக செய்து சிறப்பான பெருமையையும் பெயரையும் பெற்றுக் கொடுத்தவர் தம்பி யோகேஷ் அவர்கள். உண்மையிலே நான் கற்பனை செய்து பார்க்கவில்லை இவ்வாறு அந்த சபை சிறப்பாக நடக்கும் என்று. எல்லோருமே மேடையிலே வந்து வெள்ளையாக இருந்தார்கள். ஆனால் என் தம்பி யோகேஷ் சமையல் கூடத்திலே சமையல் பரிமாறுகின்ற இடத்திலே தான் தன்னுடைய நேரத்தை கழித்தார், தன்னுடைய அந்த குழுவினரோடு. அவ்வாறு எந்த பணியாக இருந்தாலும் அற்புதமாக செய்கின்ற ஒரு உயர்ந்த உள்ளம் கொண்டவர் யோகேஷ். அவருடைய செல்வ புதல்வி, ஒரே ஒரு பிள்ளையாகிய தவ புதல்வி இன்று மகிழினியின் மங்கை பருவ மங்கள நீராட்டு விழா காணுகின்றோம். எல்லாம் வல்ல ஒட்டு சுட்டான் தான் தோன்றி பெருமானுடைய அருளாட்சியோடும் அருகிலே உப்பு நீரிலே விளக்கெரிகின்ற அற்புதத்தை தந்து கொண்டிருக்கின்ற வற்றாப்பளை கண்ணகி தாயினுடைய அருளாட்சியோடும் மகிழினி உயர்ந்து வளர்ந்து நிமிர்ந்து வியாபித்து விருட்சமாக பல்கலையும் பெற்று வாழ நாங்கள் அந்த தாயை வேண்டி எனது வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். தொடர்ந்து இங்கே பல அறிவிப்பாளர்கள் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கவும் பல பாடகர்கள் பாடல்களை தரவும் காத்திருக்கிறார்கள். எனக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை இங்கே வழங்கியமைக்கு நன்றி கூறி இரவு நேர நிகழ்ச்சி தொகுப்பிலே உங்களோடு கலந்து இணைந்து கொள்வேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.